சிவபுராணம் எளிய தமிழ் விளக்கம். திரு மாணிக்கவாசக சுவாமிகள் அருளிய திருவாசகம். திருப்பெருந்துறையில் அருளியது கலிவெண்பா. 1. சிவபுராணத்தின் மையக் கருத்து. சிவபுராணம் என்பது முடிவில்லாத பிறவிச் சுழலிலிருந்து மனிதனை விடுவித்து சிவ அருளால் முக்தி அடையச் செய்யும் அனுபவப் பாடல். இது கடவுள் வரலாறு அல்ல, ஆன்மா சிவன் ஒன்றாகும் அனுபவ வரலாறு. 2. தொடக்கப் போற்றுதல் வாழ்த்துகள். நமச்சிவாய வாழ்க! நாதன் தாழ் வாழ்க! விளக்கம்: சிவனின் திருவடிகளே என்றும் மனத்தில் நிலைத்திருக்க வேண்டும் என்று அடியார் மனமார வாழ்த்துகிறார். நமச்சிவாய என்பது அகங்காரம் கரையச் செய்யும் மந்திரம். 3. சிவன் யார்? பாடலில் சிவன் இவ்வாறு வர்ணிக்கப்படுகிறார்: ஒருவனும் ஏகன், பலருமாக தோன்றுபவன் அநேகன், வேதங்களுக்கும் ஆகமங்களுக்கும் அப்பாற்பட்டவன், பிறவியை அறுப்பவன், கருணையின் வடிவம், அடியாரின் உள்ளத்தில் மகிழ்பவன். சிவன் வெளியில் தேட வேண்டியவர் அல்ல, உள்ளத்தில் உணர வேண்டியவன். 4. அடியாரின் பிறவி புலம்பல். புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி. விளக்கம்: மாணிக்கவாசகர் தன் அனுபவமாகச் சொல்கிறார். எண்ணற்ற பிறவிகளை தாவரமாக, விலங்காக, மனிதனாக, தேவராக பிறந்து இளைத்தேன் என்கிறார். இது ஜீவனின் சஞ்சார வேதனை. 5. சிவ தரிசனம் விடுதலை. மெய்யே உன் பொன்னடிகள் கண்டு இன்று வீடு உற்றேன். விளக்கம்: சிவனின் திருவடிகளை உணர்ந்த அந்தக் கணமே பிறவிச் சுழல் முடிவடைந்தது. இதுவே வீடு பேறு, மோட்சம். 6. சிவன் எப்படி உணரப்படுகிறார்? பாடலில் சிவன் ஒளியாக, சுடர் ஓங்காரமாக, அமுதமாக, கருணை வெள்ளமாக, உள்ளுக்குள் உருகும் அன்பாக விளங்குகிறார். அவர் பயத்திற்குரிய கடவுள் அல்ல, அன்புக்குள் கரையும் தந்தை. 7. மனித உடலின் நிலையையும் குற்றத்தையும் உணர்த்தல். மலன் சோறும் ஒன்பது வாயில் குடிலை. விளக்கம்: இந்த உடல் நிலையற்றது, மாயையால் கட்டப்பட்டது. ஐம்புலன்கள் ஏமாற்றுகின்றன. அதிலிருந்து மீட்பது சிவ அருள் மட்டுமே. 8. சிவன் தாயை விட பெரிய கருணை. தாயிற் சிறந்த தயா ஆன தத்துவனே. விளக்கம்: தாய் உடலை காக்கிறாள், சிவன் ஆன்மாவை காக்கிறான். ஆகவே சிவன் பரமகருணை. 9.
சிவபுராணம் கேட்பவரின் பயன். சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார் செல்வர். விளக்கம்: சிவபுராணத்தை உணர்ந்து உருகி சொல்லி வாழ்பவர்கள் இந்த உலகிலும் ஆன்ம உலகிலும் செல்வம் பெறுவர். 10. முடிவு. திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம் என்பது அகங்காரம் அழியும் இடம். சிவனும் ஆன்மாவும் ஒன்றாகும் இடம். மௌனம் பேசும் இடம். ஒரு வரியில் சிவபுராணம். நான் இல்லை, நீயே எல்லாம் என்ற உண்மையை அனுபவமாக்கும் அமுதப் பாடல்.